ஒரு கிரீன் கார்டு வேணும் அப்படின்னா உங்களோட மேரேஜ் சர்டிபிகேட் மட்டும் போதாது. அதையும் தாண்டி அதையும் தாண்டி என்னெல்லாம் வேணும், எப்படி ஒரு காம்ப்ளிகேட்டட் ப்ராசஸா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்க ஒரு யூஎஸ் சிட்டிசனை மேரேஜ் பண்ணிருக்கீங்க, நீங்க வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கிரீன் கார்டு அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு டஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லலாம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கிரீன் கார்டு அப்ளை பண்ண போறவங்க ரொம்ப நாட்கள் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கும். நிறைய கொஸ்டின்ஸுக்கு ஆன்சர் பண்ண வேண்டியதா இருக்கும். நீங்க ரியல் கப்புள் அப்படின்னா பிரச்சனை எல்லாம் தப்பிச்சிருவீங்க. ஃபேக்கா நிறைய பேரு கிரீன் கார்டு அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க, ஃபேக் மேரேஜ் பண்றாங்க கிரீன் கார்டுக்காக, அவங்க எல்லாம் தான் மாட்ட போறாங்க. இதற்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கிரீன் கார்டு அப்ளை பண்றீங்க அப்படின்னா ரொம்ப நாட்கள் நீங்க வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கும். அந்த கிரீன் கார்டு ப்ராசஸ் ஆகி அதுக்கப்புறம் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு அதை அப்ளை பண்ணி அது ஓகே ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் அப்படிங்கறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிரீன் கார்டுக்காக இப்போ இன்டர்வியூஸ் எல்லாம் வைக்கிறாங்க, அந்த அப்ரூவல் ப்ராசஸ் வந்து ரொம்ப டைம் எடுத்துக்குது அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து trump அட்மினிஸ்ட்ரேஷன் கொண்டு வந்த நிறைய ரூல்ஸ்னாலதான். சோ இந்த ப்ராசஸ்க்காக பி ப்ரிப்பேர்டா இருக்கணும். இது ஒரு ஸ்லோ ஜேர்னியா போக போகுது, ரொம்ப ஸ்லோவா தான் அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் ஆகும் அப்படின்னா நீங்க அது எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர் ஆக சொல்றாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா அங்க இருக்க ஆபீசர்ஸ் வந்து நீங்க நிஜமாலும் தான் மேரேஜ் பண்ணிருக்கீங்களா, நீங்க ரியல் கப்புலா அப்படிங்கறத ரொம்ப சோதனை பண்றாங்க. அதனால அந்த ஆபீசர்ஸ் எல்லாருமே ரொம்ப டைம் எடுத்துக்கிறாங்க. கரெக்டா இருக்கக்கூடியவங்க தான் america வுல இருக்கணும், தேவையில்லாம ஃபேக்கா ஏமாத்திட்டு இருக்கவங்க யாருமே america வுக்குள்ள வேண்டாம் அப்படிங்கிற நினைப்போட அவங்களோட எல்லா செக்யூரிட்டியுமே வந்து மறுபடியும் டைட்டன் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆபீசர்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களோட வீட்டுக்கு வந்து விசிட் பண்ணுவாங்க. அங்க வந்து நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. உங்களோட கையில இருக்கக்கூடிய இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பத்தாது, எங்களுக்கு இன்னும் நிறைய எவிடன்ஸ் வேணும் அப்படிங்கறத அவங்க வந்து கேக்குறதா சொல்லப்படுது. உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்கள்ட்டையும் சரி நல்லா விசாரிக்கிறாங்க, இவங்க நிஜமாலுமே ரியல் கப்புள் தானா அப்படின்னு. அவங்க நம்புற வரைக்குமே அவங்க எவ்வளவு தூரம் வேணா உங்களை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணலாம். உங்களோட பிரைவேட் இன்ஃபர்மேஷன் எல்லாருமே கேக்குறாங்களாமா, அதாவது நீங்க ஏதாவது கிரிமினல் ஆக்டிவிட்டிஸ்ல வந்து ஏதாவது ஈடுபட்டு இருக்கிறீங்களா அப்படிங்கறது உங்களோட ஃபேமிலி கிட்ட வந்து அவங்க ரிப்பீட்டடா அந்த கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. எல்லாரும் இப்ப ஏதாவது பி ப்ரிப்பேர்டா இருந்தாலும் கூட சில சமயங்கள்ல ஏதாவது ஒரு சொதப்பல் ஏற்பட்டு அந்த ஆபீசர்ஸ்க்கு வந்து சந்தேகம் ஏற்படும். அதனால உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கிட்டையும் ரிப்பீட்டடா உங்களோட பிரைவேட் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் அவங்க கேக்குறாங்களாம். அதே மாதிரி இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கிரீன் கார்டு அப்ளிகேஷன் ஃபார்மோட ஃபீஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. நீங்க இதுக்கப்புறம் அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னா அந்த ஃபார்ம் அப்டேட்டட் வெர்ஷன் எடுத்து நீங்க ஃபில் பண்ணணும். ரெண்டு ஃபார்ம் சொல்றாங்க, I thirty, I four eight five அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஃபார்ம்னாலும் சரி அதோட அப்டேட்டட் வெர்ஷனா அப்படிங்கறத நீங்க ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. எப்பவுமே உங்களோட அப்ளிகேஷனை டபுள் செக் பண்ணுங்க. ஒரு தடவை செக் பண்றது மட்டும் போதாது, டபுள் தடவை பண்ணலாம், அதுக்கு மேலேயும் ஒன்ஸ். ஏன்னா நிறைய டைம் எடுத்து அதை ஃபில் பண்றது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்க அந்த அப்ளிகேஷன்ல ஏதாவது ஒரு பாக்ஸ வந்து பிளாங்கா விட்டிருந்தாலும் உங்களோட அப்ளிகேஷன் வந்து ப்ராசஸ் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி வேற ஒரு விசா மூலியமா நீங்க இப்ப america வுல இருக்கீங்க அப்படின்னா உங்களோட கிரீன் கார்டு வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களோட அந்த விசா முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அதுக்கப்புறம் ஸ்டே பண்ணக்கூடிய அந்த எக்ஸ்ட்ரா நாட்கள் எல்லாமே விசா ஓவர் ஸ்டே ஆகிரும். அந்த ஓவர் ஸ்டே வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா நீங்க அதுக்கப்புறம் யூஎஸ்குள்ள வரவே முடியாது. உங்களுக்கு வந்து நிறைய பெனால்டி கொடுப்பாங்க. நீங்க இத்தனை காலத்துக்கு யூஎஸ்க்கு நீங்க ரிட்டர்ன் வரவே முடியாது, இல்லைன்னா நீங்க வரவே முடியாது, நீங்க வந்து ஓவர் ஸ்டே பண்ணிருக்கிறீங்க, எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு கேள்விகள் கேட்டு அதுக்கப்புறம் கிரீன் கார்டு அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸுமே வந்து ஸ்டாப் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் ஏற்படலாம். இதற்கு முன்னாடி marriage based green card apply பண்றீங்க அப்படின்னா பேப்பர் ஒர்க்கோடு முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்போ இன்டர்வியூஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்கிறாங்க. கொஸ்டினுக்கு மேல கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர்டா பதில் சொல்லணும். அவங்க கேட்கிற கொஸ்டின்ஸ் வந்து சிம்பிளா தான் இருக்கும், பட் ஒரு பயத்தோட வந்து நம்ம தப்பா சொல்லிடுவோம். அதுவே வந்து அப்ளிகேஷன் ப்ராசஸ ஸ்டாப் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு போயிரும். அவங்க சிம்பிளா என்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா உங்களோட வீட்டோட டோர் கலர் என்ன, உங்களோட ஒய்ஃப் ஆர் ஹஸ்பண்டுக்கு எத்தனை சிஸ்டர்ஸ் இருக்காங்க, அவங்க பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. இதுக்கெல்லாம் தான் ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பா வேணும் அப்படிங்கறத நான் இப்ப சொல்றேன். ஃபர்ஸ்ட் பேங்க் ஜாயிண்ட் அக்கௌண்ட் ரெண்டு பேத்துக்கும் இருக்கா அப்படிங்கறத செக் பண்ணிக்கோங்க, அது வந்து கேக்குறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்த நிறைய போட்டோஸ் வந்து கேக்குறாங்க. நிறைய சுச்சுவேஷன்ல நிறைய இடங்கள்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே எடுத்த போட்டோஸ் காப்பீஸ் வந்து கேக்குறாங்க. அதை பார்த்து உங்க வெரிஃபை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களோட கால் லாக்ஸை செக் பண்ணுவாங்க, இமெயில்ஸ் செக் பண்ணுவாங்க, உங்களோட சாட்ஸை வந்து செக் பண்ணுவாங்களாம். இது மட்டும் இல்ல உங்களோட ஃபேமிலிஸ் கிட்டையும் வந்து ஆஹ் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அவங்க கிட்ட வேற ஏதாவது எவிடன்ஸ் இருக்குமா அப்படிங்கறத கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அவங்க கிட்டயும் போட்டோஸ் இருக்கா, இவங்களோட மேரேஜ் எப்ப நடந்துச்சு, அந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அதாவது இப்போ கிரீன் கார்டு அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களோட மேரேஜ் சர்டிபிகேட் இருக்கு, அதுவே போதும், அதுவே ஒரு ப்ரூஃப் தான் அப்படின்னு நினைக்க வேணாம். அதை தவிர்த்து அதுக்கும் மேல நிறைய விஷயங்கள் இதுல இருக்கு. இன்டர்வியூக்கு வந்து பி ப்ரிப்பேர்டாக இருக்கணும். எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா ஸ்டில் உங்களுக்கு வந்து கிரீன் கார்டு கிடைக்கும். இதுல ஏதாவது மிஸ்டேக் பண்றீங்க, குறிப்பா ஃபேக் மேரேஜ் பண்ணிட்டு கிரீன் கார்டுக்காக அப்ளை பண்ணி இருக்கக்கூடியவங்களுக்கு தான் இதெல்லாம் பிரச்சனை. நீங்க எல்லா டாக்குமெண்ட்டும் சரியா பண்ணிட்டீங்க, நீங்க ஒரு கப்புலா உண்மையா இருக்கீங்க அப்படின்னா எந்த கொஸ்டின் கேட்டாலும் சரி, எத்தனை ஆபீசர்ஸ் வந்து உங்ககிட்ட இன்வெஸ்டிகேட் பண்ணாலும் சரி, உங்களை யாருமே வந்து கிரீன் கார்டு வாங்குறதை தடுக்கவே முடியாது. இந்த ப்ராசஸ் எல்லாமே டஃபா இருக்கலாம். கரெக்டான எல்லா டாக்குமெண்ட்ஸ் இருக்கு, கரெக்டான பேப்பர் ஒர்க், நீங்க பி ப்ரிப்பேர்டா இருக்கீங்க அப்படின்னா எதுக்குமே பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு வந்து கண்டிப்பா கிரீன் கார்டு கிடைக்கும். பட் கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ற போது கொஞ்சம் சில விஷயங்கள்ல அதிக கவனம் எடுத்து எல்லாமே கரெக்டா பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது.